thulam ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 2025 இந்த 31 நாட்களை மறக்கவே முடியாது. நிறைய விஷயங்களில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். என்னென்ன முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன கஷ்டங்கள்லாம் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கடந்த காலங்களில் இருந்தது. பிறருக்காக உங்களுடைய நலனில் நல்ல நலன் விரும்பிகள் சொல்கிறாங்க, நீங்கள் நினச்சி அவங்க சொல்கிறத செவி சாய்ச்சி செஞ்ச எல்லாமே உங்களுக்கு லாக்கில் தான் இருக்கும். ஸோ உறுதியாக இந்த 31 நாட்களில் நீங்கள் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான நிலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்களோ அது உங்களுக்கு இப்போ நடக்க போகுது. ஸோ இங்கே 2, 4, 6 என்ன விஷயத்தை இன்டிமேஷன் பண்ணுன்னா, பொருளாதாரம் கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது, கடன் அடையுது. எப்படி மூணையுமே லிங்க் பண்ணி கொண்டு வந்துடுறாரு. இவனால் நீ பட்ட போராட்டம் போதும், இவனால் நீ பட்ட கஷ்டம் போதும் அப்படிங்கிறத ஃபில்டர் பண்ணி அடிக்காது. பெண் குழந்தைகளுக்கு, இல்லத்தரசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கப் போகிறது. திருமணம் சார்ந்த விஷயங்களில் துலாம் ராசி என்பவர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா உறுதியாக சுப நிகழ்ச்சி உண்டு. உறுதியாக சுப நிகழ்ச்சி உண்டாகும். சிவனுடைய முழு ஆசீர்வாதம் பெற்ற துலாம் ராசி என்பவர்கள் 31 நாட்களில் நீங்கள் நினச்ச விஷயங்களை நினச்ச மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியாக உண்டாக போகுது. உங்களை விட வயது மூத்தவர்களிடம் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. அவங்க ஏதாவது டாமினேஷன் பண்ணாலும் விட்டு கொடுத்து போயிருங்க. ஓகேவா? ஸோ இதை தவிர்த்து இந்த டிசம்பர் மாதம் 31 நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக 2025 எண்ட் ஆஃப் பாயிண்ட் உங்களுக்கு சூப்பர் கொடுக்க போது, சிறப்பை கொடுக்க போகிறது. Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட 2025ஓட எண்ட் ஆஃப் பாயிண்ட் 30 நாள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் எதிர்பார்க்கிங்களோ அதெல்லாம் நடக்குமா, எந்த அளவுக்கு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொன்னாலே அஸ் யூஷுவலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சூரியனை அடிப்படையாக கொண்டு மற்ற கிரகங்களை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த வந்த பாதை அப்படிங்கும்போது இந்த 2025 ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கடந்து வந்த பாதையில் மிக கரடுமுரடான பாதைகள் எதுவாக இருந்திருக்கும், இதில் நீங்கள் எப்படி சமாளிச்சிருப்பீங்க, இப்போ இந்த 2025 டிசம்பர் மாதத்துடைய வாழ்க்கையில் உங்களுடைய என்ன டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது அப்படிங்கிற பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ராசிக்கான பலன் நம்ம சொல்லும்போது மிக தெளிவாக பொறுமையாக நான் அதாவது கோச்சார கிரகங்களை செக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 2025 இந்த 31 நாட்களை மறக்கவே முடியாது. எக்ஸாக்டாக சொல்லலாம். கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். நிறைய விஷயங்களில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். என்னென்ன முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன கஷ்டங்கள்லாம் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கடந்த காலங்களில் இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட அந்த ஒரு 11 மாதம் என்னெல்லாம் அழுத்தத்தை சந்திச்சிங்க, என்ன அளவுக்குலாம் லாக் ஆனீங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வரவுகள் என்பது இருப்பதை விட செலவுகள் தான் அதிகமாக இருந்துச்சு. நிறைய செலவுகள் வந்து கொண்டே இருந்துச்சு, நிறைய சிக்கல்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் என்று சொன்னாலே உங்களுக்கு அது எங்கே இருக்குன்னு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. நிறைய விஷயங்களை நீங்களே ஃபில்ட்ரு பண்ணி பார்க்குறீங்க, நிறைய சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்க. உங்களை என்னென்னலாம் குறை சொன்னாங்களோ, அதாவது உங்கள் மேலே தப்பே இல்லைனாலும் சரி மற்றவங்க சொல்கிறாங்களே நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் பார்ப்போமே, நம்ம இதை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம், இதை ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம். வீடுலேருந்து மனம் சார்ந்த விஷயங்கள்லேருந்து எல்லா விஷயங்களிலும் பிறருக்காக உங்களுடைய நலனில் நல்ல நலன் விரும்பிகள் சொல்கிறாங்க, நீ நினச்சி அவங்க சொல்கிறத செவி சாய்ச்சி செஞ்ச எல்லாமே உங்களுக்கு லாக்கில் தான் விட்டுருக்கு. பெருத்த கடன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு 11 மாதங்களில் நிறையா பிரச்சனையை சந்திக்கிறீங்க. கடன் சார்ந்த விஷயங்களை லாக் ஆகிறீங்க, பொருளாதார விஷயங்களை லாக் ஆகிருக்கீங்க, நிறைய இடத்துல வாக்கு கொடுத்து லாக் ஆகிருக்கீங்க, நிறைய பேர் குடும்பத்தை விட்டுட்டு வெளியே போய் லாக் ஆகிருக்கீங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. இங்கிட்டு இளைய சகோதரனும் சரியில்லை, சகோதரியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அங்கிட்டு மூத்த சகோதர சகோதரியும் சப்போர்ட் பண்ணல. அப்போ தனித்து விடப்பட்ட நிலையில் தன்னுடைய வாழ்க்கையில் இனிமேலாவது ஒரு ஏற்றம் கிடைக்குமாங்கிற நிலைமையில தான் இப்போ இருக்கீங்க. ஸோ உறுதியாக இந்த 31 நாட்களில் நீங்கள் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான நிலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்களோ அது உங்களுக்கு இப்போ நடக்க போகுதுங்க. ரெண்டாம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தையும் குரு பகவான் பார்க்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்குறார். ஸோ இங்கே 2 4 6 என்ன விஷயத்தை இன்டிமேஷன் பண்ணுன்னா, பொருளாதாரம் கிடைக்கிது, சந்தோஷம் கிடைக்கிது, கடன் அடையுது. எப்படி மூணையுமே லிங்க் பண்ணி கொண்டு வந்துடுறாரு குரு. இவனால் நீ பட்ட போராட்டம் போதும், இவனால் நீ பட்ட கஷ்டம் போதும் அப்படிங்கிறத ஃபில்டர் பண்ணி அடிக்கார். அதே போல் நம்முடைய துலாம் ராசி அன்பர்களாகிய பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, இல்லத்தரசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கப் போகிறது.
உங்களுடைய உறவுகளில், உங்களுடைய நட்புகள், உங்களுடைய அன்பான உறவுகள், உங்களுடைய கணவருடைய குடும்பத்தார் யாரெல்லாம் உங்களை மேலும் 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 டார்ச்சர் பண்ணி உங்களை எந்த அளவுக்குலாம் லாக் பண்ணாங்களோ அது ஒரு லிமிட்டை தாண்டி போகும்போது ஹை பொசிஷன் ஆனால் எப்படி ஒரு டம்முன்னு வெடிக்குமோ அதே மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஒரு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்த அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு பாடத்தை கொடுக்க போகிறீங்க. ஒன்று, உங்கள் மூலமாக அவங்களுக்கு ஒரு பாடம் கிடைக்கும். இன்னொன்று எப்படி மாறலான்னா அவங்களே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட சரணாகதி ஆடிடுவாங்க. ஐயா மன்னிச்சுக்கோமா, என் மேலே தான் தப்பு, என்னை தயவுசெய்து மன்னிச்சுக்கோ அப்படின்னு அவங்க உங்கள்கிட்ட சரணடைவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டுங்கிறத தெரிஞ்சிட்டோம். குடும்பத்தில் ஒரு மாற்றம், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. திருமணம் சார்ந்த விஷயங்களில் thulam rasi என்பர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா உறுதியாக சுப நிகழ்ச்சி உண்டு. உறுதியாக சுப நிகழ்ச்சி உண்டாகும். கடன் பிரச்சனையிலிருந்து மீள போகிறீங்க. கடன் பட்டான் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இலங்கை வேந்தனே கஷ்டப்பட்டானா, அவர் எவ்வளோ பெரிய சிம்மாசன அரசர். சிவனே அவர்கிட்ட வந்து தன்னுடைய அன்பை பறி கொடுத்தாராம். அன்புக்காக எல்லாத்தையும் கொடுக்கன்னு சொல்லி சொன்னாராம். ஆனால் அவர் கடன் வாங்கி ஒரு சின்ன விஷயத்துக்காக எதிர்பார்ப்புக்காண்டி கடன் வாங்கி எவ்வளோ கஷ்டப்பட்டாரோ அதே மாதிரி தான் சிவனுடைய முழு ஆசீர்வாதம் பெற்ற thulam rasi என்பவர்கள். எப்படி இதை சிவனுடைய முழு ஆசீர்வாதம்னு சொல்கிறோம்? அதுக்கு நம்ம ஒரு காரணம் சொல்லணும்ல. சனி ஈஸ்வரர் என்ற பட்டம் வாங்கினது யார்? நம்மளுடைய சனீஸ்வரர் தான். ஈஸ்வரனுடைய பட்டத்தை வாங்கிய சனீஸ்வரருக்கே பிடிச்ச ராசி thulam rasi தான். ரியல் தானே? சுக்கிரனுடைய ஆதிக்கமும் சனி பகவானுடைய வில் பவரும் கொண்டவர் தான் நீங்கள். அதனால தான் எந்த இடத்துல, எந்த குடும்பத்தில், எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் கண்ணுக்கு ஃபஸ்ட்டு தெரியுது என்ன? தவறுகள். அதை சுட்டி காட்டுறீங்க. நீங்கள் சுட்டி காட்டுறது மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி. ஆனால் இவங்க கூட இருக்கவங்க என்ன வச்சுருக்காங்கன்னா குறை சொல்கிறாரு, இந்த பெண் எப்போயுமே குறை சொல்கிறதான் வேலையை வச்சுருக்கு, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மெண்டாட்டில் உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு தடையாக நீங்கள் நினைக்க வேண்டாம். தடைகளை தகர்த்தெறிந்து சாதனை புரியக்கூடிய ஒரு அற்புதமான 31 நாட்களில் நீங்கள் நினச்ச விஷயங்களை நினச்ச மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியாக உண்டாக போகுது. பொருளாதாரம் நல்லா வரப்போகுது. தயவு செய்து பொருளாதாரத்தை என்ன பண்ணுங்கள், உங்களுடைய உறவுகளுக்காக, உங்களுடைய தேவைக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக செலவழிங்க. அனாவசியமாக அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு லாக்காக வேண்டாம். உங்களை விட வயது மூத்தவர்களிடம் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. அவங்க ஏதாவது டாமினேஷன் பண்ணாலும் விட்டு கொடுத்து போயிருங்க. ஓகேவா? ஸோ இதை தவிர்த்து இந்த டிசம்பர் மாதம் 31 நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக 2025 எண்ட் ஆஃப் பாயிண்ட் உங்களுக்கு சூப்பர் கொடுக்க போது, சிறப்பை கொடுக்க போகிறது. தற்போது வரை நீங்கள் பொறுமையாக பார்த்தது டிசம்பர் மாதத்தில் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரையும் 31 நாட்களில் நடக்கப் போகின்ற உங்களுடைய ராசிக்கான நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. பொதுவாகவே இது வந்து பொது பலனே. இதை தாண்டி உங்கள் சுய ஜாதகங்கிறது வேறு. நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம். நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து எல்லா ராசி அன்பர்களுக்குமே சொல்வது என்னென்னா, ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம், ஏங்க இது வந்து பொது பலன் தான். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், இதில் உள்ள கோச்சார கிரகங்கள் உங்களை எந்த அளவுக்கு லாக் பண்ணுது. ஸோ இதை தாண்டி உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள், நம்முடைய 9 கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ராகு கேது பகவானை சேர்த்து 9 கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல அமர்ந்திருக்காங்க. அதே போல் இப்போ மாந்தி என்ற கிரகம் உங்களுடைய லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. மாந்தி வந்து பெரிய விஷயங்க. மாந்தி சாபம் வாங்கிட்டான்னா வாழ்க்கையில் எல்லாமே நல்லது இருக்கும். அதாவது தசாபுத்தி நல்லா இருக்கும், ஜாதகம் வலிமையாக இருக்கும், உங்களோட லக்னாதிபதி வலிமையாக இருப்பார், உங்களுடைய ராசி ரீதியாக சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் மாந்தி ஒரு இடத்தில் அமர்ந்து விட்டால் அவருடைய சிறப்பான செயல்பாடுகள் சில பேரை தூக்கி விட்டுரும், பல அன்பர்களை வச்சு செஞ்சிடும். ஸோ இதனுடைய அடிப்படையில் உங்கள் லைஃப்பில் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க, ஆனால் மனசில் நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழிலில் எவ்வளவோ போராடிட்டேங்க, என்னைய மாதிரி போராடின நபர்கள் யாரும் இல்லை, ஆனால் என்னால் தொழிலில் வெற்றி பெற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும், எனக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை என்னால் அமைத்து கொள்ள முடியவில்லை, என்னை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் எனக்கு கிடைப்பாங்களா, இல்லை இருக்கிறவங்களாவது புரிஞ்சுக்கிடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்முடைய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களோட லைஃப்பில் உங்களுடைய உள் மனதில் ஜோதிட ரீதியாக உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருந்தாலும் உறுதியாக நீங்கள் கேட்கலாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். இன்னொரு விஷயம், இது டிசம்பர் மாதம் உலகியல் ரீதியாக நிறைய மாற்றங்களை நம்ம டிசம்பர் மாதம்தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். சுனாமிலேருந்து போராட்டங்கிறது, அப்புறம் நீர்னால் ஏற்படுற பிரச்சனைகள், மழையினால் நிறைய பாதிக்கப்படுறீங்க, நீரினால் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குது. அதுவும் நம்ம மீனராசி, கடகராசி, இந்த ராசி அன்பர்களுக்குலாம் நீர்னால் நிறைய பிரச்சனை வருது. ஸோ நீங்கள் இது சார்ந்த விஷயங்களில் விருச்சிக ராசியும் சேர்த்துக்கோங்க, உங்களை ஏன் விடுவானே அப்புறம் வைவீங்க, சரியா? இது சார்ந்த விஷயங்களில், நீர் சார்ந்த விஷயங்களில், நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அசால்ட்டாக இருக்காங்க. குற்றாலத்தில் குளிக்க போனேன், காவேரியில் குளிக்க போனேன், கம்மாவில் குளிக்க போனேன், எங்கேனாலும் போங்க.
கவனமாக போங்க. ஓகேவா? ரிலாக்ஸாக, நிதானமாக, பர்ஃபெக்டாக, பாதுகாப்பாக பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பும் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான 2026 எட்டி பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கேன், welcome பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பிரபஞ்ச சக்தியும் உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வமும் பரிபூர்ண ஆற்றலை கொடுப்பார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.